மத்திய அரசின் மும்மொழி கொள்கைக்கு எதிராக எதிர்ப்புகளை தெரிவிக்க தொடங்கிய தமிழக மக்கள் தற்போது கோலம் வரைந்து எதிர்ப்பை பதிவு செய்து வருகின்றனர். விவரங்களை செய்தியாளர் விக்னேஷ் வழங்க கேட்கலாம். விக்னேஷ், சென்னையில் மக்கள் இந்த மும்மொழி கொள்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்து கோலம் மூலமாக தங்கள் எதிர்ப்பை பதிவு செய்து வருவதை பார்க்க முடிகிறது. விவரங்கள் என்ன?
வணக்கம் ராஜலட்சுமி. மும்மொழி கொள்கைக்கு எதிராக வந்து தற்போது இந்த தமிழகத்தில் வந்து தொடர்ந்து வலு இது எதிர்ப்பானது வலுப்பெற்று வருகிறது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் மது மதுரை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஐயப்பாக்கம் ஊராட்சியில் இன்று காலை காலை முதலே வந்து அந்த குடியிருப்பு வாசிகள் மற்றும் தமிழ்நாடு ஹவுசிங் போர்டை சேர்ந்த வந்து பெண்கள் வந்து தங்களது வீடுகளுக்கு முன்பாக வந்து இந்த கோலமிட்டு தங்களது எதிர்ப்பை வந்து தெரிவித்திருக்கின்றனர். அதாவது இந்த கோலங்களில் வந்து வண்ணமயமான கோலங்களில் இந்த மொழி மொழிக்கான எதிர்ப்பை தெரிவிக்கும் வகையில் வந்து சிலர் கோலமிட்டிருக்கின்றனர். அதே போல் வந்து வாசகங்கள், அதாவது இந்தி மொழியை திணிக்க வேண்டாம், தமிழரை வஞ்சிக்க வேண்டாம் உள்ளிட்ட வாசகங்களை அந்த கோலங்களில் இட்டு வந்து தற்போது அந்த எதிர்ப்பை தெரிந்து தெரிவித்து வருகிறார். அதே போல் தமிழர்களுக்கு வந்து கூடுதலாக வந்து இரண்டாம் மொழியாக அந்த ஆங்கிலம் வந்து போதுமானது. அதே போல் வந்து மத்திய அரசின் அலுவலகங்களிலும் வந்து தமிழ் இடம்பெற வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வந்து முன் முன்வைத்து இந்த இந்த கோலமிட்டு போராட்டம் வந்து வந்து ஈடுபட்டு வருகின்றனர். ராஜலட்சுமி.
மும்மொழி கொள்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்து பெண்கள் வீட்டு வாசலில் கோலமிட்டு வருகின்றனர். விவரங்களை வழங்கியதற்கு நன்றி விக்னேஷ்.